யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டிற்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே. இப்போ நம்பர் 3, மூன்றாவதாக இந்த யோசேப்புக்கு ஒரு நல்ல ஞானம் இருக்குது. என்ன ஞானம் அப்படின்னா, தன்னுடைய வேலையை குறித்து ஒரு ஞானம் இருக்கிறது, தன்னுடைய ஒர்க்கை குறித்து ஒரு ஞானம். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் அடுத்த வருடத்திற்காக ஆயத்தமாகிற பிள்ளைகள் கர்த்தரிடத்துல என்ன ஞானத்திற்காக கேட்கணும்னா, இது ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களுடைய வேலையை குறித்து ஒரு ஞானம் கண்டிப்பாக அவசியம். இந்த உலகத்துல கண்டிப்பா நீங்க வேலை செய்யணும், நீங்க பிழைக்கணும், நீங்க சம்பாதிக்கணும். பணம் இருந்து என்னதான் இருந்தாலும் காசு இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல மதிப்பு நிறைய பேருக்கு இல்லை. சோ பணம் அவசியம், பணம் முக்கியமானது, அது உங்க கையில இருக்கணும். நீங்க பெரிய அளவுல இல்லைன்னா கூட யார்கிட்டையும் கையேந்தாத அளவுக்காவது உங்கள்கிட்ட இருக்கணும். சோ அதற்கு என்னன்னா, நிறைய பேருக்கு வேலையில ஞானம் இல்லை. சிலர்லாம் பாத்தீங்கன்னா 10 தொழில் ஆரம்பிச்சு இப்ப 11வது தொழில் போயிட்டு இருக்குது. 8 வருஷத்துக்குள்ள 10 தொழில், 4 வருஷத்துக்குள்ள 12 தொழில். இது என்ன தொழில்? 2 மாசத்துல ஒரு தொழில இருந்து 3வது மாசத்துல அடுத்த தொழில மாறினா நான் நம்புறேன் உங்களால எப்படி நிலைவரமா இருக்க முடியும்? ஒரு தொழில இருக்கிற கஷ்ட நஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அது டெவலப் ஆகிறதுக்கு என்ன வழி, அதுல இருந்து பிரான்ச்சு, அதுல இருந்து அடுத்த டார்கெட்டுக்கு போலாமே தவிர இப்படி புடுங்கி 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 நட்டா எத்தனை நாள்ல நீங்க வளருவீங்க, எத்தனை நாள் உயர்வீங்க? இன்னும் ஒரு கூட்டம் இப்படியா 12 வருஷத்துல 15 வேலை மாத்தியாச்சா? இன்னொரு கூட்டம் 25 வருஷமா ஒரே வேலை, ஒரே ஆபீஸ், அந்த பை கூட மாறாது பாருங்களேன். அந்த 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 பைய கூட அதே பை, அந்த சாப்பாடு போட்டிருக்க அந்த டிஃபன் பாக்ஸ் அது கூட மாறாதுங்க. அதான் இயேசு கிறிஸ்து நேற்று இன்றும் மாறாதவர்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா உங்க ஜோல்னா பை மாறாதுன்றது இன்னைக்கு தாங்க கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆமா, அப்படியே அதே போட்டு எப்ப பாருங்க அதுலயே போட்டு போறது. சிஸ்டர் பேகையே மாத்த மாட்டீங்களா சிஸ்டர்? என்ன பாஸ்டர் பண்ற, சம்பளம் ஏதாவது என்ன பாஸ்டர் பண்ற? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அந்த வேலையை குறித்த ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்ன வேணும்? நான் நம்புறேன், அப்படியே இருக்காதீங்கன்ற. நீங்க அப்படியே இருந்துராதீங்க. நீங்க உங்க ஓனர்கிட்ட போய் சண்டை போடுறதுக்கு நான் சொல்லல, அந்த வேலையை விட்டு ஓடுங்கன்னு சொல்லல. நீங்க அந்த ஜோல்னா பைய தூக்கிட்டு போகும்போது ஒரு நாளாவது நினைச்சிருக்கீங்களா, இந்த ஜோல்னா பைய நான் எத்தனை நாள் தூக்கிட்டு போவேன், ஒரு நாளாவது எனக்கு அங்க சாப்பாடு கொடுக்குற மாதிரி ஒரு நாள் வராதா? ஸோ அப்ப நான் என்ன பண்ணணும், நான் என்ன செய்யணும், இன்னும் என்ன வேலை செய்யலாம், அடுத்த சம்பாத்தியத்துக்கு நான் என்ன பண்ணலாம், சரி ஓ இதை விட கொஞ்சம் அப்டேட் பண்ண ஒரு கம்பெனிக்கு போகலாமா, இன்னும் எனக்கு வேற மாதிரி கிடைக்குமா, இல்லைன்னா இந்த இடத்துல வேற போஸ்டிங் ஏதாவது இருக்கா, அந்த மாதிரி யோசிக்கிறேன். நான் கேட்டா இல்லை, நான் குதிரைக்கு கடிவாளம் போட்டது மாதிரி ஒரே பார்வை எனக்கு நேர் ஓட்டில் அப்படி போயிட்டே இருப்பேன், திரும்பி வருவேன். இல்லை, இதுதான் வேலையினுடைய ஞானம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு. ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றதுக்காக போய் உட்கார்ந்துருக்கிறேன். முன்னாடி ஒருத்தர் உட்கார்ந்துட்டாரு. அவர் சாப்பாடு போடும்போது ஒரு சின்ன ஈ வந்து அந்த சாம்பாருக்குள்ள கிடக்குது. உடனே அவர் ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த ஈயை மட்டும் எடுத்து அந்த இலையில வச்சார். வச்சு அவருடைய மொபைல் ஒரு போட்டோ எடுத்தார்.
போட்டோ எடுத்த உடனே வெயிட்டரை கூப்பிட்டாரு. இங்க வாப்பா, என்னப்பா இது இப்போ போட்டோ எடுத்தேன், இதை அப்லோட் பண்ணனா உங்க ஹோட்டலுடைய பேர் கெட்டு போயிடும், பண்ணட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே இந்த வெயிட்டர் என்ன இந்த சர்வ் பண்றேன்னு சொன்ன, பண்ணுங்க சார், ஈ என்ன செத்து கிடக்காதா, வீட்டில் முடி கிடக்குது, அதெல்லாம் சாப்பிட்றீங்க, இங்க ஒண்ணு வந்தோடனே ஏன் சார் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதம் பண்றான். இவன் வாக்குவாதம் பண்ணி சண்டை போடுறான்ற தெரிஞ்ச உடனே கல்லாப்பட்டியில் ஓனர் இருக்காரு. நான் பார்த்த சம்பவம், ஓடி வந்தாரு. ஓடி வந்து, சார் உங்களுக்கு என்ன சார், என்ன பிரச்சனை சார்? இல்ல இந்த பாருங்கய்யா ஈ கிடக்குது, நான் அப்லோட் பண்ணட்டுமா, இவன் என்னென்னமோ பேசிட்டு இருக்கான் சார், 1 மினிட் சார் அப்படின்னு சொல்லி அவர் கையினாலேயே அந்த எச்சி இலைய ஓனர் அவ்வளவு டிப்டாப்பா பெரிய ஹோட்டல் அழகா அந்த இலையை வந்து அப்படியே சுருட்டி தன்னுடைய கையில எடுத்து, ஏ கொண்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குப்பை தொட்டியில போட்டு ஓடி போனாரு. ஒரு இலையை எடுத்துட்டு வந்தாரு, அழகா போட்டாரு, தண்ணி தெளிச்சாரு, சுத்தி மட்டன் சிக்கன் என்னென்ன இருக்குமோ மொத்தம் கூட்டு பாத்திரத்துல வந்து அப்படியே ரவுண்டா அடக்கிட்டாரு. அழகா சாப்பாடு போட்டாரு. சார் இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடு ஃப்ரீ சார், நீங்க நிம்மதியா திருப்தியா சாப்பிட்டு போங்க சார். அப்படியே அந்த மனுஷன் வாயை அடைச்சு போயிட்டாங்க. இன்னைக்கு மட்டன் ஃப்ரீ, சிக்கன் ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ சார், மீன் குழம்பு எல்லாமே ஃப்ரீ சார், மொத்தத்தையும் கொண்டு போய் அடக்கிட்டு அந்த மனுஷன் அதுக்கு மேல என்ன பேசுவான்னு நினைக்கிறீங்க? ஒரு வாரம் அவருக்கு சோறே இறங்கலைன்னு வைங்களேன் சார். அவருக்கு எதிர்பார்க்கவே இல்லை. சார் ஒன்றும் கோவிச்சுக்காதீங்க சார், ஏதோ தெரியாமல் நடந்துச்சு, சாரி சார், நெக்ஸ்ட் டைம் வரதை பார்த்துக்கங்க சார், நீங்கள் சாப்பிடுங்க சார். அவர் அந்த வேட்டர், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, போ, நீ இந்த பக்கத்தில் நிற்காத, நீ அடுத்த வேட்டர் அங்கே போய் பாரு, இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது. அதுதான் அதுதான் வேலையில ஞானம். நான் நம்புறேன் உங்க வேலையை வந்து இன்னைக்கு வேலைக்காக அலைகிறவங்க நிறைய பேர், வேலை இல்லாமல் இருக்கிறவங்க நிறைய பேர், ஆனா கிடைச்ச நல்ல வேலையை இழந்தவங்க நிறைய பேர். இன்றைக்கு இந்த சபையில இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் உண்மையா கேட்கிறேன், உங்க வேலையில நீங்க ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப கவனமா இருங்க. உங்க வேலையில நீங்க கவனமா இல்லை அப்படின்னா நீங்க எஜமானனுக்கு முன்னாடி நிக்க மாட்டீங்க, நீசனுக்கு முன்னாடி கை கட்டி நிப்பீங்க. தன்னுடைய வேலையிலே ஜாக்கிரதை உள்ளவனா இருப்பீர்களானால் உங்க கை ஆளுகை செய்கிற கையா மாறும். ஹல்லேலூயா. கையை உயர்த்தி எல்லாரும் கேளுங்க, ஆண்டவரே எனக்கு கொடுத்திருக்கிற வேலையில, சத்தமா சொல்லுங்க, எனக்கு கொடுத்திருக்கிற வேலையில சத்தத்தை உயர்த்தி கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்களேன், எனக்கு ஞானத்தை கொடுங்க ஆண்டவர், நான் அதை பெஸ்டா பண்ணணும், அதை நான் நல்லா பண்ணணும், யாருமே அதுல அச்சீவ் பண்ண முடியாத அளவுக்கு நான் பண்ணணும் ஆண்டவரே. யாராவது என்னை வேண்டான்னு சொன்னாங்கன்னா அவங்க என்னை மிஸ் பண்ணணும். சத்தமா ஜெபம் வரட்டும், சத்தத்தை உயர்த்தி ஆண்டவரே எதா இருந்தாலும் உன் படிப்பு தான் இப்ப வேலையானா அந்த படிப்புல உங்களை மிஸ் பண்ணணும் சொல்லுங்க ஆண்டவர். அந்த அளவுக்கு ஒரு ஞானத்தை கேளுங்க, எல்லாரும் கர்த்தரிடத்துல கேளுங்க. ஆண்டவரே என்னுடைய ஒர்க்கில், என்னுடைய எதிர்காலத்தில் நீ கொடுத்துருக்க அந்த வேலையில 2023வது வருஷம் என் கை நிறைய சம்பாதிக்கணும், என் கை நிறைய திருச்சபைகளை கட்டணும், என் வேலை ஆண்டவரே எல்லாரும் பார்க்கும்போது ஆச்சரியப்படுற அளவிற்கு அந்த வேலையினுடைய நுணுக்கங்களை எனக்கு கற்றுக் கொடும் ஆண்டவரே. அந்த வேலையினுடைய எல்லாரும் கேளுங்க, ஏசப்பா அந்த நுணுக்கங்களை கற்றுக் கொடுங்கப்பா, எனக்கு ஒரு பெரிய ஞானத்தை கத்த தாங்க ஆண்டவரே.
தாங்க ஆண்டவரே, நீர் எத்தனை நல்லவர், எத்தனை நல்லவர். ஹல்லேலூயா. ஜெபிக்கிறீங்களா? எல்லாரும் ஜெபிக்கிறீங்களா? அப்போ நம்பர் 3, மூன்றாவதாக நமக்கு இருக்கிற பெரிய ஜெப குறிப்பு. இந்த அம்மாங்களும் அப்படிதான். உங்க வேலையில் என்னவா இருக்கணும்னா, வேலையை ரொம்ப பெருசாக்கிறத விட கொஞ்சம் வேலையை கொஞ்சம் சுலபமாக்குறதுக்கு கற்றுக்கொள்ளுங்க. புதுசா என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி பண்ணலாம், கொஞ்சமாவது நீங்க என்ன பண்ணுங்கன்னா தயவு செய்து யோசிங்க, தயவு செய்து யோசிங்க. நமக்கு ஆண்டவர் வந்து இந்த மூளையை கொடுத்துருக்காரு, ரொம்ப நல்லா விரிவாகும். நீங்க எவ்வளவு வந்து யோசிச்சு இது பண்றீங்களோ அவ்வளவு தூரம் இது பெருகிட்டே இருக்கும். நான் நம்புறேன் நீங்க வளரணும், வளரணும், வளரணும். கர்த்தர் பிள்ளைகள் வளரணும். ஹல்லேலூயா. சர்ச்சில் இருக்கிற ஒரு 4th standard படிக்கிற ஒரு ஐயா நம்ம சர்ச்சுக்கு வராரு. இன்னைக்கு காந்திபுரத்தில் ஒரு மோட்டார் கம்பெனி வச்சிருக்கிறாரு. அவ்வளவு நுணுக்கமான ஒரு மனுஷன். அவரே மோட்டரை மேனுஃபேக்சரிங் பண்ணி வெளிநாட்டுக்கு இங்கிருந்து சப்ளை பண்றாரு. கண்டெய்னர் வரும், அந்த ஃபுல்லா ஏத்தும் போகும். 4th standard படிச்சிருக்காரு. வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த ஆயுத பூஜை டைம் ஒரு ப்ரேயர் வைப்பார். அவருடைய ஆஃபீஸில் இருக்கிற குறைஞ்சது ஒரு 25 பேரையாவது அட்டன் பண்ண சொல்லுவார். நான் கூப்பிட்டு அத்தனை பேரும் ஆண்டவர் அறியாதவங்களா இருப்பாங்க. ஒரு 15 நிமிஷம் அவங்களுக்கு ஆண்டவரை பற்றி பேசி ஜெபம் பண்ணி அதுலேருந்து எத்தனையோ பேரை சர்ச்சுக்கு வந்துட்டு என்ன ஆசீர்வாதம் தெரியுமா? எவ்வளோ நல்ல, வெறும் 4th standard தான் படிச்சிருக்காரு. ஆனால் அந்த ஞானம், வேலையில் ஞானம் அவ்வளோ அவ்வளோ கிளியர் பண்ணி காலிலேருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி, நான் சொல்கிறேன், இன்னைக்கு இங்கே இருக்கிற நிறைய பேர் கஷ்டப்படுறது எனக்கு தெரியும். ஆண்டவருடைய பிள்ளையை உங்கள் சம்பாத்தியம் ரொம்ப குறைவாக இருக்கிறது தெரியும். பாஸ்டர் என்னால் முடியல பாஸ்டர், நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் இதுக்கு மேலே என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் நான் உங்கள் எல்லாருக்காகவும் நான் ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். கர்த்தர் உங்களுக்கு என்ன சித்தம் வச்சிருக்காருன்னு தெரியல. ஆனால் உங்களை சம்பாதிக்கிறதுக்கு, உங்களுக்கு நல்ல வேலை கொடுக்கறதுக்கு ஆண்டவர் ஒரு ஸ்பெஷல் ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார், நிச்சயமாய் தருவார். ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். கண்டிப்பா கர்த்தர் ஒரு பெரிய விரிவாக்கத்தை தருவார். ஆண்டவரிடத்துல மட்டும் கேளுங்க, ஆண்டவரே இந்த உலகத்திலே பிழைப்பதற்கு எனக்கு நீர் கொடுத்திருக்கிற மிக முக்கியமானது வேலை தான் ஆண்டவரே. ஆண்டவரே நான் வேலையில நான் செட்டில் ஆயிரும். நீ வேலையில செட்டில் ஆனீங்கன்னா ஊழியம் செய்ய வரலாம்ல சிஸ்டர். நீங்க நினைச்ச நேரத்துக்கு சர்ச்சுக்கு வரலாம் இல்ல, ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணலாம் இல்ல, கொஞ்சம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் இல்ல. ஆனா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நைட்டு வரைக்கும் பாடுபட்டு நைட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு திரும்ப காலையில வேலைக்கு போய் உங்களை நிறைய பேரை பார்த்தா அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஆனா நான் என்ன சொல்றேன், அவ்வளோ கஷ்டப்பட்டு நீ வேலை பார்க்குறீங்களே, அதற்கு ஏதாவது உங்களுக்கு மிச்சம் வந்தா பரவாயில்லையே, உங்களுக்கு ஏதாவது உயர்வு வந்தா பரவாயில்லையே, நீங்க அதுல ஏதாவது சம்பாரிச்சு கொஞ்சம் நாளுக்கு நாள் முன்னேறினீங்கன்னா பரவாயில்லையே. ஆனா நாளுக்கு நாள் கடன்காரங்களா நாளுக்கு நாள் கீழே போயிட்டு இருந்தா எப்படி வருத்தமா இருக்கும். அதனால நான் உங்களுக்காக ரொம்ப அங்கலாய்க்கிறேன், உங்களுக்காக நான் ஜெபம் பண்றேன். எனக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கு, இந்த ஊழியத்தை செய்யறதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. ஏன் சந்தோஷம் இருக்குன்னா, நான் ரொம்ப எஃபோர்ட் பண்றேன், பெருமைக்காக அல்ல, நான் சொல்றேன், ரொம்ப அதிகமா எக்ஸ்ட்ரீமா முடிஞ்ச அளவுக்கு அவ்வளவுதான், எல்லாத்தையும் தியாகம் பண்ணி ஓடி ஓடி வேகமா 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 செய்யலாம் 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 அப்படின்னு. ஆனா எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, நான் போடுற அந்த எஃபோர்ட், நான் போடுற அந்த இதை கர்த்தர் வாய்க்க பண்றாருல.
அதுக்கு பலன் கொடுக்கிறார்ல, அதை பார்க்கும்போது இன்னும் வேகமா ஓடலான்னு தோணுது. ஆனா நீங்க இவ்வளவு முயற்சி எடுத்து பண்ணியும் உங்களுக்கு பலன் கொடுக்கலும் போது நீங்க சோர்ந்து போயிருவீங்கல்ல. ஆனா கர்த்தர் சொல்றார், உங்களுக்கு நான் ஒரு விசேஷித்த ஞானத்தை 2023வது வருஷம் கர்த்தர் இங்க இருக்கிற நிறைய பேருக்கு கரங்களை தட்டுகிறவர்களுக்கு அப்படியே அப்பவே ஒர்க் ஆகும் நான் நம்புறேன். இந்த வசனம் அப்பவே அப்பவே கிரியை செய்யும். விசுவாசிக்கிறவர்களுக்கு அப்பவே கிரியை செய்யும். கர்த்தர் உங்கள் வேலையிலே உங்களுக்கு ஞானமாய் கர்த்தர் உங்களை நிறுத்தி, ஓ ஹல்லேலூயா, அநேகரை கர்த்தர் உங்களை தலைவனாக தலைவியாக ஹல்லேலூயா கர்த்தர் மாற்றுவாராக. 2023வது வருஷம் நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் உங்களுக்கு ஒரு சுலபமான ஆண்டாய் கர்த்தர் மாற்றுவாராக. உங்கள் கடன்களை எல்லாம் முடிப்பதற்கு கர்த்தர் ஒரு வேலையை ஆசீர்வதிப்பாராக. உங்க கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்க வருமானத்தை கர்த்தர் பெருக பண்ணுவாராக. நீங்கள் கையிட்டு செய்யும் எல்லா வேலையிலும் என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் உங்களுடைய கரத்தோடு கூட இருந்து பலுகி பெருகி நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு கர்த்தர் ஒரு நல்ல வாய்க்காலாய் உங்களை பயன்படுத்துவாராக. ஆமென். இனி உங்கள் கைகள் மற்றவர்களுக்கு முன்பாக ஏந்தி நிற்கிற கைகளாய் அல்ல, கொடுக்கிற கைகளாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏந்தி நிற்கிற கைகளை கொடுக்கிற கைகளாய் கர்த்தர் மாற்றுவாராக. ஆண்டவரே, எனக்கு வேலையிலே ஒரு ஞானத்தை தாரும் ஆண்டவரே. ஆமென் சொல்லுங்கள்.